மக்களை சந்திக்கிறது கிடையாது. என்ன செய்கிறாரு? அவங்க வட்ட செயலர் கூப்பிட்டு புடவை டப்பா இதெல்லாம் கொடுத்து சரி கட்டிட்டா ஆட்சி வந்துடும்னு நினைக்கிறாரு. அவர் கொள்ளையடிச்ச பணத்தில் எல்லாம் செய்கிறாரு.
பொது வெளியில் எங்கேயாவது வந்து பார்த்து கேள்வி கேட்டால் மறுநாள் வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சு அடிப்பான் சார் அந்த ஆள்.
குறிப்பிட்டு சொல்லணும்னா கோயில் கும்பாபிஷேகன்ற பேரில் வந்து பல ஊழல் நடந்திருக்குது எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே.
பெருமாள் கோயில் கடைசி ஃபர்ஸ்ட் லைன் செங்கல் லைனுன்னு அங்கங்கே அண்ணா பிள்ளை தெருலாம் வந்து சின்ன சின்ன சந்துலலாம் லாரி செட்டை வச்சுட்டு மக்களுக்கு இப்போ பெரும் தொல்லையாக இருக்குது.
அம்மா உணவகம் இன்னைக்கு கெட்டு போச்சு. எப்படி இருக்குது? உள்ளே போய் நீங்கள் கேமரா எடுத்து போய் பாருங்கள். சாப்பிட்றவங்க கூட வரமாட்டுறாங்க.
எப்போ டைம் வர வந்துட்டு போகிறாரு, வந்துட்டு பார்த்துட்டு போகிற குப்பை அப்புறம் இருக்க மாட்டேங்குது. அவர் வர இடத்துல இருக்க மாட்டேங்குது. அப்புறம் மறுபடியும் சேர போகுது மாதிரி சார் இருக்குது.
என்ன பண்ணியிருந்தானே சொல்கிறதுக்கு, எதுவுமே பண்ணாத நான் எப்படி சொல்ல முடியும்?
எங்கள் தொகுதி எம்எல்ஏ சேகர் பாபு சார், திமுக சேர்ந்தவர். மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் தொகுதி பக்கம் வர்றதில்லை சரியா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த தொகுதியில் வந்து நிறையா பள்ளம் மேடு, ரோடு வந்து சாலை போக்குவரத்து வந்து சரியே இல்லை. குறிப்பாக வந்து சொல்லணுன்னா இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் வந்து மாஸ்க்கு போவேன். என் பேர் வந்து இஸ்மாயில். இந்த போர்ச்சுகீஸ் ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாக சாக்கடை தண்ணி ஓடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோர் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது. அந்த மோர் ஸ்ட்ரீட்லேயும் வந்து ஃபுல்லாக சாக்கடை தண்ணி போகும். ஏங்க நாங்கள் வந்து மக்கள் வந்து ஒரு விஷயத்தை மறக்கக்கூடாது. கடந்த நாலு வருஷமாங்க இங்கே நோண்டாத இடமே இல்லை. பள்ளம் ஃபுல்லாக நோண்டி நோண்டி போட்டாங்க. ஆனால் இன்னி கூட மழை பெஞ்சா எங்கே தண்ணி நிற்குமோ அங்கே தண்ணி நிற்க தான் செய்யுது. இந்த எந்த மாற்றமும் இல்லை, எதுவுமே இல்லை. கேட்டால் மழை நீர் கட்டுறோம். இன்னொன்று ஒரு விஷயம் புரியவே மாட்டுது சார். என்னான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிளாட்ஃபாரம் பெருசாக இருந்தால் உடைச்சி சின்னதாக்குறாங்க. அதே பிளாட்ஃபாரத்தை என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சின்னதாக உள்ளதை திருப்பி இடித்து பெருசாக்குறாங்க. இது மாற்றி மாற்றி இந்த வேலையை ஏன் பண்ணுறாங்கன்றது தெரில. பொல்யூஷன் வந்து ரொம்ப அதிகம் சார் இங்கே. பொல்யூஷன் அதிகம், டிராஃபிக் ஜாம் அதிகம். அதுக்கெல்லாம் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
மக்களை சந்திக்கிறது கிடையாது. என்ன செய்கிறாரு? அவங்க வட்ட செயலர் கூப்பிட்டு புடவை டப்பா இதெல்லாம் கொடுத்து சரி கட்டிட்டா ஆட்சி வந்துடும்னு நினைக்கிறாரு. அவர் கொள்ளையடிச்ச பணத்தில் எல்லாம் செய்கிறாரு. மா இருக்குது இபி பில்லு ஏறிக்கிச்சு, வரி பில்லு ஏறிக்குது, எல்லாம் ஏறிக்குது. ஸோ ஓசி பஸ்ஸுன்றாங்க. க குவார்ட்டருக்கு இருபது ரூபாய் ஏற்றிட்டாக்கா அந்த பஸ்ஸு துட்டு எங்கே போகுது? அதில் தான் போகுது. இந்த மாதிரி விலைவாசி ஒரு பிரச்சனை. அதே மாதிரி மாடு பிரச்சனை, ரோடு சரி கிடையாது. அங்கங்கே பள்ளம் போட்டு விவகாரம் பண்ணிக்கிறாங்க. எது கேட்டாலும் அந்த அதிகாரிங்க அந்த பதில் சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஃபோன் பண்ணி எதனா சொன்னாக்கா ஆ பண்ணுறேன் பண்ணுறேனாலும் வந்து செய்யறது கிடையாது. தேர்தல் வாக்குறுதி ஏரியா வந்தோடனே இந்த கோயிலெல்லாம் பட்டா தரேன்னாரு, ஒன்றும் கொடுக்கல பட்டா. அது ஏமாற்றி ஏமாற்றி மக்களை ஏமாத்துறாரு. பதினோரு சந்துக்கு ஏமாத்துறாரு பட்டா கொடுக்குறேன்னு. உடனே வந்து நாங்கள் எந்த நேரத்துக்கு கூப்பிட்ட நேரத்துக்கு வருவோம்னாரு, எங்கே வருவார்?
அவர் நேராக அப்பா கூட தான் இருக்கிறாரு, அப்பா புள்ள கூட தான் கூட இருக்கிறாரு. இங்கே வந்து மக்களை யாரும் பார்க்கறது கிடையாது. மக்களை ஏமாத்துறதுக்கு ஐடியா போட்டார். கொடை கொடுக்குது, டப்பா கொடுக்குது, அது கொடுக்குது. இந்த மாரகை வந்தால் கோலம் போடுற போட்டி, அந்த போட்டி இந்த போட்டி வச்சு மக்களை மறக்கிறாரே தவிர அவருடைய பிரச்சனை மக்கள் பிரச்சனை எதுவும் செய்யறது கிடையாது.
எம்எல்ஏ வந்து எந்த பக்கம் வந்ததே கிடையாது. அவர் அவங்க கட்சிக்காருக்கு வராரு, உள்ளே கூப்பிட்றாரு, எல்லாரையும் ஏதோ பண்ணுறாரு, போகிறாரு. ஸோ இந்த இது தெரு தெருவாக வந்து எந்த குறையும் கேட்டதில்லை. அவங்க கட்சிக்காரை கூப்பிட்டு கேட்டு போகிறாரே தவிர மற்றபடி பப்ளிக்கில் வந்து அதுவும் சரி நடவடிக்கை எடுக்கிறதில்லை.
நல்லா இருக்கிற காலி இடத்தெல்லாம் ஃபுல்லாக பில்டிங் கம்சன் இருக்கிற கோயில் இடத்தெல்லாம் அவர் தான் ஆக்கிரமிப்பு பண்ணுறாரு. நல்லா வாரி வாரி வாங்குறாரு ஊழல் பணத்தை மக்களுக்கு. இப்பயே லஞ்சம் கொடுத்துருக்கிறார். தொகுதிக்கு நல்லது செய்கிறாரு. ஆளு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து ஓட்டுக்கோசம் நல்லது பண்ணுகிறார். அந்த குப்பை இருக்குது பாருங்க, ரோட்டில் இருக்கிற குப்பை எடுக்கிறது கிடையாது, எந்த வேலையும் செய்யறது கிடையாது. பிடபிள்யூ இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் கரெக்டாக பண்ணுறார் கமிஷன் ஏஜென்ட். அவர் வந்து அருங்காவலர், அந்த வேலையை பார்த்துருக்கிறார். இந்த தொகுதியில் எந்த வேலையை செய்யறது கிடையாது. ஃபுல்லாக பிடபிள்யூ இடம் எல்லா இடையும் ஆக்கிரமிப்பு, ஒரு இடம் காலி இடம் கூட விடுறது கிடையாது. இந்த வால்டாக்ஸ் ரோடு பார்த்தீங்கன்னா, இந்த வால்டாக்ஸ் ரோட்டில் பஸ்ஸு போகிறதுக்கு வண்டி போகிறதுக்கு கஷ்டமாகுது. அந்த இடத்த கூட ஆக்கி பிடபிள்யூ இடத்த கூட ஆக்கி அதை இப்போ ரோடு பெருசாக பண்ணால் வண்டி போகலாம். அதை கூட இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணி அதை பில்டிங் கட்டிடுறாரு. சும்மா கட்டி சும்மா பூட்டி வச்சுக்குது. அவருக்கு ஓட்டு போகிற ஜனங்க அந்த டைமில் கொடுப்பாரு. இன்னும் வாரி வாரி கொடுப்பார். எலெக்ஷன் டைமில் வாரி வாரி கொடுப்பார். இப்போ எப்படி குத்துனுக்கிறாருன்னா இன்னும் எலெக்ஷன் டைமில் எவ்வளோ கொடுப்பார் காசு? அவங்க லாரி ஃபுல்லாக பணம் வச்சுருக்கிறாங்க, வாரி அரிப்பாங்க பணத்தை, ஓட்டு வாங்குவாங்க.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஸ்லம்ம வந்து கவர் பண்ணி, கவர் பண்ணியே தான் ஜெயிப்பாரு. அந்த ஸ்லம்ம. இப்போ அவங்க வந்து அந்த ஸ்லம்முக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, நான் இடிச்சு வந்து உங்களுக்கு புதுசா வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி, இங்க எ எங்க தொகுதியில உள்ள காக்கா தோப்புன்னு சொல்லி, அந்த காக்கா தோப்ப வந்து இடிக்கிறாரு. ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காக்கா தோப்புல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐநூறு குடும்பத்த இடிச்சு, இப்ப ஹவுசிங் போர்டு கட்டப்போது எத்தன மாடி கட்டப் போறாங்க? இவங்க ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து அடுக்கு கட்டுவாங்க. இந்த ஐநூறு குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க கட்டுற ஒண்ணாவது மாடியோ, ரெண்டாவது மாடியிலயோ வந்து ஃபுல்லாயிடும். ஆனா வந்து மீதி எல்லாமே வந்து பத்து அடுக்குல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு வேண்டியப்பட்ட ஆட்கள். அந்த ஒண்ணாவது மாடி, ரெண்டாவது மாடி கூட திமுக காரங்க, கட்சிக்காரங்கள் தான் வந்து வைப்பாங்க. அங்க உள்ள அங்க குடியிருந்தவனே வந்து வைக்க போறதில்ல இவங்க. இந்த பத்து மாடி கட்டிட்டு ஐநூறு குடும்பத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் வந்து கட்டிட்டு, மீதி ஆயிரம் குடும்பத்துக்கும் வந்து விலை தான். விலைக்கு தான் விக்க போறாங்க.
இந்த தொகுதியை சேர்ந்தவர் தமிழ்நாடு முழுத தெரியும். அவரை வந்து தெரியாதவங்க யாரும் இல்லை. அராஜகத்துலேயும் சரி, அராஜகத்துலேயும் சரி, அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சரி, அவர் தான் முதன்மையான அமைச்சராக இருக்கிறாரு. தொகுதி பக்கம் வராரு, வரலன்னா சொல்ல முடியாது, வராரு. மக்கள் பிரச்சனை தீர்ந்துதானா இல்லை. பேசிக்காக வந்து என்ன ஒரு ஏரியாவுக்கு என்ன வரணும், லைட்டு போடணும், தண்ணி வரணும், வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருந்தாரு, கட்டலை. அந்த இங்கே கட்டுற வீடுங்களை பக்கத்து பகுதியில் இருக்கிறவங்கள சேர்ந்து எடுத்துன்னு வந்து இங்கே கொடுக்குறாரு. இங்கே இருக்கிற பகுதிக்கு அதை கொடுக்க மாட்டேன்றாரு. இந்த மாதிரி சில பிரச்சனைலாம் இருக்குது. குற்றச்சாட்டுன்னா அவங்க கட்சிக்காரங்களே அவர் மதிக்க மாட்டேன்றார். அந்த மாதிரி ஒரு இருக்கும்போது பொதுமக்கள் எப்படி அவர் மதிப்பார், குறைகளை தீர்ப்பார்?
ஆக்சுவலாக வந்து நாங்கள் வீராசாமி ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். அங்கே எப்போ பார்த்தாலும் ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருக்குது. அது எவ்வளவோ கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கொடுத்தாச்சு. பட் ஆனால் அந்த ட்ரைனேஜ் தண்ணி தேங்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். அதை ஆக் சொல்லி ரெக்வஸ்ட்டு பண்ணியாச்சு. அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது எங்களுக்கு, எங்கள் தெருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தா.
அப்படியெல்லாம் எம்எல்ஏ பேர்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு அவசியம் இல்லை சார். அவர் ஏரியா உள்ள வரல, நல்லது கருத்து எங்களுக்கு செய்யலை. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? எங்கள் மக்களை நாங்களே தான் நாங்கள் பார்த்துக்க முடியும். அவர் வந்து இது வரைக்கும் எங்களை எதுவும் செய்யலை. அவங்கவுங்க கட்சிக்காருக்கு அவங்கவுங்க செய்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அவர் போய் என்ன கேட்க முடியும்? அம்மா காலத்துலனா எங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு தான் பேர் இருக்காது, மற்றது எதுவுமே இல்லை. நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
தான் வந்து ஒரு ரவுடி, அரசியல் ரவுடி. அவர் வந்து என் மக்கள்லாம் வந்து மீட் பண்ணி ஏதாவது கேள்விலாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே மறுநாள் ஆள விட்டு, ஏய் யார் அது விசாரி, ஆள தூக்கு செய்யின்னு. அவர் பேச்செல்லாம் பாருங்க. அவர் வந்து அரசியல் ஒரு ரவுடி பையனோட கேரக்டர் எல்லாமே இருக்கு சார். ஆனா வந்து என்னன்னா வந்து அரசியல் அரசியல் ரவுடி, ஒயிட் காலர் கிரைம்ன்னு சொல்றாங்கல்ல, அவர் முழுக்க முழுக்க அவர் வந்து யாரும் வந்து கேள்விலாம் கேட்கக்கூடாது. ஒரு மிரட்டியே வச்சிருக்காரு.
மக்கள் குறைங்கன்னா நிறைய இருக்குது. மக்கள் குறைய அவ்வளோவா அவர் வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. இருக்கிறவங்க கட்சிக்காரங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கு வரையும் பார்க்குறாங்க. பொதுமக்களை யாரும் என்னன்னு கேட்குறது கிடையாது. இதெல்லாம் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. போகிற இடத்துலையும் பிரச்சனை, எங்கே போனாலுமே சுற்றி சுற்றி இவங்க தான் வராங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது வந்து வேறு, இப்போ பண்ணுறதும் வேறு.
இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி கே சேகர் பாபு. அவர் கோயிலுடைய சம்மந்தப்பட்ட தான் போ போவார் தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கார் அவர். அதை பார்த்து தான் பார்ப்பார் தவிர வேறு எதுவும் பார்க்க மாட்டார்.
நான் எங்கள் தொகுதி எம்எல்ஏ வந்து சேகர் பாபு அண்ணன் வருவார், கொள்வார். ஆனால் இந்த தொகுதிக்கு வந்து எதுவும் பண்ணுற மாரி தெரியலண்ணா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காவா தண்ணி, அந்த தண்ணி எல்லாமே ஓடுது. நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரதுக்கு வந்து தொகுதி மக்கள் குறைய கேட்பாரானா அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரதுக்கு என்னத்துக்கு நான் தொகுதி மக்களுக்கு அது நாங்களே பண்ணிட்டு போயிடுவோமே. என்ன பண்ணியிருந்தானே சொல்கிறதுக்கு, எதுவுமே பண்ணாத நான் எப்படி சொல்ல முடியும்?
அவர் வந்து கோயில் அது போல் நிகழ்ச்சி தான் கலந்துன்னு இருக்கார். மற்றபடி பப்ளிக்கில் ரீச் கிடையாது. ரவுடிசம் தான் ஃபுல்லாக.
கட் பில்டிங்கு கட்டிங் விடுறது கட்சிக்காரங்க எல்லாமே விளாட்றாங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா கோயில் கும்பாபிஷேகன்ற பேரில் வந்து பல ஊழல் நடந்திருக்குது எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே.
பெருமாள் கோயில் கடைசி ஃபர்ஸ்ட் லைன் செங்கல் லைனுன்னு அங்கங்கே அண்ணா பிள்ளை தெருலாம் வந்து சின்ன சின்ன சந்துலலாம் லாரி செட்டை வச்சுட்டு மக்களுக்கு பெரும் தொல்லையாக இருக்குது. அது கார்பரேஷனில் நாங்கள் இப்போ காவல்துறையும் சொல்லிட்டோம், எல்லாருக்கும் சொல்லிட்டோம். இது வரைக்கும் அது அப்ரூவ் படுத்தலை. எம்எல்ஏக்கு தெரியும் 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 நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலை.
இந்த சைடு வரதே இல்லை, ஆளே கிடையாது. அவர் எட்டி கூட பார்க்குறதில்ல. வந்து எப்போ டைம் வர வந்துட்டு போகிறாரு, வந்துட்டு பார்த்துட்டு போகிற குப்பை அப்புறம் இருக்க மாட்டேது. அவர் வர இடத்துல இருக்க மாட்டேது. அப்புறம் மறுபடியும் சேர போகுது மாதிரி சேருது.
இங்கெல்லாம் ரோடு கிளீனிங் இல்லை, கார்பரேஷன் வந்து தண்ணி இல்லை, ஒரே குப்பை வந்து ஒரே நிற்குது, வண்டி போகிறதுக்கு இடம் இல்லை. அதே டைமில் வந்து மக்கள் வந்து இந்த கொசு தொல்லையில் தாங்க முடியல. அம்மா உணவகம் இன்னைக்கு கெட்டு போயிடுச்சு. எப்படி இருக்குது உள்ளே போய் நீங்கள் கேமரா எடுத்து போய் பாருங்கள். சாப்பிட்றவங்க கூட வரமாட்றாங்க, வேலை செய்கிறவங்க ஒழுங்காக சம்பளம் கொடுக்க மாட்றாங்க. அம்மா உணவகத்தை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கணும்.
எங்கள் தொகுதி எம்எல்ஏ பி கே சேகர்பாபு, அறநிலைத்துறை அமைச்சர். அது ஆல்ரெடி அம்மா ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதி தான் இப்போ அவர் நிறைவேற்றின்னு இருக்கார். அந்த இதான் இப்போ போயிட்டுருக்கு. அவர் புதுசாக ஒன்றும் இவங்க கொடுத்து இன்னும் நிறைவேற்றலை.
ஆசீர்வாதபுரம்னு இருக்கு. அங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த டிரைனேஜ் பம்பிங்கு வைக்கிறேன், ஸ்டேஷன் வைக்கிறேன்னாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் வந்து சேர்ந்து வைக்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னாங்க. உடனே வந்து கார விட்டு இறங்குனாப்புல, "ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா, செய்யக்கூடாதான்னாரு. அங்கே ஒரு கோயில் ஒண்ணு இருந்தது. அந்த கோயில வச்சுட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு, அங்கே பம்பிங் சிஸ்டத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்க. அந்த ஆள் வந்து முழுக்க முழுக்க ஒரு ரவுடி பையன் சார் அந்த ஆளு.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.